நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஒன்றா சேர்ந்து ஏதாவது பண்ண வேண்டியது, காலையில் ஆனது கூட தெரியாமல் எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த பசங்களை திட்டுறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த சின்ன வயசில் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு நினச்சி பாராட்டுறதா, இல்லை ஒன்றா சேர்ந்தாலே ஏதாவது பிரச்சனையை பண்ணுறாங்கன்னு வருத்தப்படுறதான்னு தெரியல. சரி, போய் பாலை சூடு பண்ணிட்டு வந்து எழுப்பலாம். புது டோருன்னு பேர், இப்படி சத்தம் வருது. இந்த பண்டி சொன்ன கதையை கேட்டு நேற்று நைட்டு நானே சரியாக தூங்கலை. ஏதோ திருட வந்தாங்கிறான், கிஃப்டை தேடுறாங்கிறான், எனக்கு ஒன்றுமே புரியலையே. இந்த சக்கரை டப்பாவை வேற எங்கே வச்சேன்னு தெரியல. புது வீடு எது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறக்கே ஒரு வாரம் ஆகும் போல இருக்கு. அம்மா அம்மா எந்திரிச்சிட்டிங்களாம்மா? அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. நான் நைட்டெல்லாம் சரியாக தூங்கவே இல்லைம்மா. எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுங்கம்மா. என்னடி நான்சி, நைட்டெல்லாம் நீங்கள் சேர்ந்து பண்ணதில் எனக்கும் சரியாகவே தூக்கம் வரல. 10 மணி வரைக்கும் தூங்குவீங்கன்னு நினச்சேன். பால் சூடு பண்ணிட்டு இருக்கேன். சரி, மற்றவங்களையும் போய் எழுப்பி விடு, பாத்ரூம் போயிட்டு வரட்டும். அம்மா எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்கம்மா, பாத்ரூம் போயிட்டு நேராக இங்கே வருவாங்க.
ஆண்டி எனக்கு ரொம்ப பசிக்குது ஆண்டி, குடிக்கிறதுக்கு பால் கொடுங்க ஆண்டி. எங்க பெரியம்மா எல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டு எழுப்புவாங்க.
இதோ போட்டுட்டே இருக்கேன்டா, 2 நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ஆண்டி எனக்கு மில்க் வேண்டாம் ஆண்டி, வேற ஏதாவது இருந்தா போட்டு கொடுங்களேன் ஆண்டி.
ஆமா ஆண்டி, எனக்கு கூட வெறும் பால் குடிக்க பிடிக்காது, ஏதாவது வாசமா இருந்தா போட்டு கொடுங்க.
ஆளுக்கு ஒன்று கேட்காதீங்க. ஹார்லிக்ஸ் பாக்கெட்டு, பூஸ்ட் பாக்கெட்டு எல்லாத்தையும் எடுத்து தரேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே போட்டு கலக்கிக்கோங்க, புரியுதா? நிறையா கலக்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஐயோ ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் எங்க வீட்டுல வேஸ்டே ஆகாது ஆண்டி. எவ்வளவு இருந்தாலும் குடிச்சிடுவோம். நானும் சிண்டுவும் ஆளுக்கு 2 டம்ளர் கூட குடிப்போம்.
2 டம்ளர் குடிப்பீங்களா? லில்லி லோட்டஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மிச்சம் வச்சுட்டு குடிங்க சரியா? இருந்த பால் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். ஏய் என்னடா இது இப்படி கொட்டிக்கிட்டு இருக்க, ரொம்ப அதிகமாக போயிட போகுதுடா.
ஐயோ ஆண்டி, நிறைய போட்டு குடிச்சாதான் பாயாசம் மாதிரி சூப்பரா இருக்கும் ஆண்டி. நீங்க கவலையே படாதீங்க, நாங்க வேஸ்டே பண்ண மாட்டோம், ஃபுல்லா குடிச்சிடுவோம்.
சரி, உங்க எல்லாத்துக்கும் டிஃபனுக்கு உப்புமா தான் பண்ணலான் இருக்கேன். இது வேணும் அது வேணும்னு கேட்காம பேசாம சாப்பிடணும், புரியுதா?
பண்டி அண்ணா இங்க பாருங்கண்ணா, ஸ்பூன் வச்சு நல்லா கலக்குங்கண்ணா. அடியில இல்லாட்டி ஹார்லிக்ஸ் நிக்கும்ண்ணா. ரோசக்கா இருங்க, நானே உங்களுக்கு கலக்கி தரேன். ஐயோ ரோசக்கா, இருந்தாலும் நீங்க ரொம்ப அதிகமா போட்டுட்டீங்க, இங்க பாருங்க.
It's okay chintu, எனக்கு கூட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு கிளாஸ்ல ஊத்து. ஓ my God, aunty சொன்ன மாதிரி உண்மையாவே நிறைய எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு போல இருக்கே. ரோஸ், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த பண்டியும் சிண்டுவும் நிறைய குடிச்சிருவாங்க. ஏய் லில்லிக்கு, லோட்டஸுக்கு, டயானாக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் மிச்சம் வைங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
சூப்பரா இருக்கு. எங்க அம்மா நிறைய போடவே விட மாட்டாங்க நான்சி. இங்க உங்க அம்மாங்கிறதுனால நான் எங்க அம்மா பேரை சொல்லி போட்டுட்டேன். எங்க அம்மா ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் தான் போட விடுவாங்க தெரியுமா?
வாவ், உண்மையாவே பூஸ்ட் ரொம்ப டேஸ்டா இருக்கு பண்டி.
ஆண்டி உங்களுக்கு நல்லா தெரியும்ல, நான் உப்புமா எல்லாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு நூடுல்ஸ் ரெடியா இல்லையா?
ஏண்டா என்னடா நூடுல்ஸ் இது, திருப்பவே முடியல, அவ்வளோ பெருசு பெருசா இருக்கு. இது நூடுல்ஸா இல்லை வேற ஏதாதான்னு தெரியல. எங்கடா போய் வாங்கிட்டு வந்தீங்க?
ஐயோ ஆண்டி, அது சூப்பரா இருக்கும் ஆண்டி. அங்க பாருங்க, மசாலா எல்லாம் நிறைய டேஸ்டா இருக்கும். எனக்கு ஒரு வாய் எடுத்து கொடுங்க ஆண்டி, நான் டேஸ்ட் பாக்குறேன்.
அட இருடா, நீ வேற அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க. இது ஸ்பூன்ல வரவே மாட்டேங்குது. இந்தா, வெந்திருச்சா வேகலையான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சூப்பரா வெந்துருச்சு ஆண்டி.
அம்மா ரொம்ப பசிக்குதுமா, எல்லாத்துக்கும் பிளேட்டை வச்சு நிறைய நூடுல்ஸ் போடுங்கம்மா.
ஆளுக்கு ஒரு வேலை, பிளேட் எடுத்து வைக்கிறது, தண்ணி எடுத்து வைக்கிறதுன்னு செஞ்சீங்கன்னா நான் சீக்கிரம் செய்வேன். இப்படி எல்லா வேலையும் நானே பண்ணால் லேட்டு தான் ஆகும். இந்தாங்க, இவ்வளோ 4 பேக்கெட் போட்டு பண்ணியிருக்கீங்க. இதில் எதுவும் மிச்சமாகக்கூடாது. வேஸ்ட் பண்ணால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ஆண்டி நூடுல்ஸ் எல்லாம் நாங்க வேஸ்ட் பண்ணவே மாட்டோம் ஆண்டி. இன்னும் கொஞ்சம் போடுங்க ஆண்டி, நான் ஃபுல்லா சாப்பிட்டுருவேன்.
ஆண்டி சாரி ஆண்டி, எனக்கு நூடுல்ஸ் அவ்வளவா பிடிக்காது. எனக்கு வேணா இட்லி, தோசை, உப்புமா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துருங்க.
அமெரிக்காலேருந்து வந்த பொண்ணு இட்லி தோசை கேட்குறா, இங்கே இருந்துட்டு நீங்கள் நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? டயானா இந்தாம்மா, உனக்கு நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டிருக்கேன். டே சிண்டு, நீயும் நல்லா தோசை சாப்பிடுவல்ல? எல்லாத்தையும் எடுத்து போட்டு காலி பண்ணணும், எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது, புரியுதா? நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆண்டி நீங்க போங்க ஆண்டி, நாங்க எதையும் மிச்சம் வைக்க மாட்டோம் ஆண்டி. ஏ நான்சி, நான் உண்மையா சொல்றேன், உங்க வீட்டு பாத்ரூம் உண்மையாவே சூப்பரா இருக்குப்பா. இந்த மொத்த வீட்லயே எனக்கு இந்த பாத்ரூம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
That's right Nancy. இந்த பாத்ரூமை பார்க்கும்போது எனக்கு என்னமோ வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கிற பாத்டப் மாதிரி இருக்கு. உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல நான் தான் ஃபர்ஸ்டா குளிக்க போறேன். ஓ my God, பேசாம இந்த பாத்ரூம்குள்ளேயே நேற்று நைட்டு ஸ்டே பண்ணிருக்கலாம். அவ்வளோ கியூட்டா இருக்கு தெரியுமா? லில்லி, எங்க அம்மா நம்ம எல்லாத்தையும் சீக்கிரம் குளிச்சுட்டு வர சொன்னாங்கப்பா. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் 5 மினிட்ஸ்க்கு மேலே எடுத்துக்காதீங்க, சரியா?
லில்லி அக்கா, நான் ஃபர்ஸ்ட் குளிக்கலான்னு பார்த்தா நீங்க போய் படுத்துட்டு இருக்கீங்க. இந்த பக்கம் வாங்கக்கா.
What is this Chintu? உங்க வீட்ல பாத்ரூம் கட்டினாலும் நீ தான் ஃபர்ஸ்ட் குளிக்கிற. இப்போ அடுத்தவங்க வீட்லயும் நீயே ஃபர்ஸ்ட் குளிக்கிற. ஏன் இந்த மாதிரி பண்ற?
அக்கா போங்கக்கா, எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருதுன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. போங்கக்கா. ஏ லில்லி, அங்க பாத்தியா, உன்னை வெளியில அனுப்புறக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். பேசாம எந்திரிச்சு வா லில்லி, அவன் விட மாட்டான்.
This is really very very bad Chintu. எனக்கு சுத்தமா உன்னை பிடிக்கவே இல்லை. ஏண்டா சிண்டு, அவளே ஆசைப்பட்டு என்னைக்காவது ஒரு நாள் தான் கேட்கறா, விட்டா நீ என்ன குறைஞ்சா போயிருவ?
நான்சி அக்கா, லில்லி அக்கா வீட்டு பாத்ரூமே இதை விட சூப்பரா இருக்கும், சரியா? நீங்க பேசாம போங்கக்கா.
தயவு செஞ்சு சீக்கிரமா வாடா. ஏ சிண்டு, நான் தானே உனக்கு இந்த ஐடியாவே கொடுத்தேன். நீ குளிச்சதுக்கு அப்புறம் செகண்டா நான் தான் குளிப்பேன், சரியா? எனக்கு இந்த பாத்ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உண்மையாவே இந்த பாத்ரூம் பாக்கறதுக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் இருக்கு. பேசாம இன்னைக்கு நைட் இங்கேயே படுத்துடலாமா? ஐயய்ய, நான்சி அக்கா அங்க அம்மா என்ன தண்ணிக்கு பதிலா டிஷ்யூ பேப்பர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப மோசம். தண்ணி தான் வைக்கணும். இந்த பேப்பரை இப்படி தூக்கி போட்டுடலாம். இது என்ன பாத்டப், இது எங்கிருந்து வாங்கியிருக்காங்கன்னே தெரியல. பயங்கர சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆளா நம்மளே குளிச்சு பாத்திரலாம். ஒய்யோ, வலுவலுன்னு இருக்கு. மேல டவல் எல்லாம் வச்சிருக்காங்க, ஹோட்டல்ல இருக்க மாதிரி. ஐயோயோ, ஆன் பட்டன் எங்கன்னு நான்சி அக்கா கிட்ட கேட்காம விட்டுட்டானே. ஓ, இங்கதான் இருக்கா. பிரஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஐயய்யா, என்னது இது? ரெயின் ஷவர்னு சொன்னாங்க, இப்படி சொட்டு சொட்டா விழுந்துட்டு இருக்கு. இப்படி விழுந்தா நான் எப்ப குளிச்சு முடிக்கிறது?
டேய் சிண்டு, குளிச்சிட்டியா இல்லையா? தயவு செஞ்சு சீக்கிரமா வாடா.
அக்கா இருங்கக்கா, இப்பதான்க்கா குளிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஷாம்பு பாட்டில் எல்லாம் பக்கத்துலயே வைக்க மாட்டாங்களா? எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. நான்சி அக்கா அவங்க அம்மாக்கு பணம் வந்தாலும் வந்துச்சு, ஊர்ல இருக்கிற எல்லா ஷாம்பு பாட்டிலையும் வாங்கி வச்சிருக்காங்க. சரி, எல்லாத்துலயும் குளிச்சு பாத்திரலாம். இந்த அக்கா வேற 5 நிமிஷத்துல வர சொல்லியிருக்காங்க. இப்படி சொட்டு சொட்டா தண்ணி வந்துட்டு இருந்தா நான் எப்ப குளிக்கிறது? இந்த ஷவர்ல தான் ஏதோ போய் குப்பை அடைச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதை மட்டும் எடுத்து விட்டா போதும், நல்லா தண்ணி ஃபாஸ்டா சர சரன்னு வர ஆரம்பிச்சிடும். ச்சே, வரவே மாட்டேங்குது. நல்லா இழுக்கலாம். இப்பதான் சூப்பரா வருது. நான்சி அக்கா, உங்க வீட்டு ஷவர்ல குப்பை அடைச்சிட்டு இருந்துச்சுக்கா, நான் தான் எடுத்து விட்டுருக்கேன். இப்ப தண்ணி சூப்பரா வருது.
டேய் சிண்டு, தயவு செஞ்சு சீக்கிரமா வாடா, லேட் பண்ணாதடா.
பச்சை கலர் ஷாம்பு எடுத்து கொஞ்சம் போடலாம். இது ஏதோ கண்டிஷனர்னு போட்டிருக்காங்க, வெள்ளை கலர்ல இருக்கு. இதுவும் நல்லா வாசமா தான் இருக்கு. கருப்பு கலர்ல எல்லாம் கூட ஷாம்பு இருக்குமா? ஓ, பாட்டில் மட்டும்தான் கருப்பா இருக்கு. இதுக்குள்ள எப்படி என்ன கலர்ல இருக்கும்? சிவப்பு கலர்லயா இல்ல வெள்ளை கலர்லயா? வெள்ளை கலர்ல தான் இருக்கு. அப்பா சூப்பரா இருக்கு. எல்லாத்தையும் போட்டு குளிச்சா பயங்கர வாசமா இருக்க போறேன். ஒரு வாரத்துக்கு குளிக்கவே தேவையில்லை. ஐயோ அம்மா, கண்ணுக்குள்ள எல்லாம் போன மாதிரி இருக்கே. ரொம்ப நிறைய போட்டுட்டேனா? இதுல வேற தண்ணி கம்மியா வர்ற மாதிரி தெரியுதே. என்னது இது? திரும்பவும் தண்ணி வரமாட்டேங்குது. என்னது இது? ஷவர்ல தண்ணிக்கு பதிலா ஷாம்புவா வந்துகிட்டு இருக்கு. நிறைய ஷாம்பு போட்டதுல ஷவர்ல எல்லாம் வந்து ஷாம்பு கலந்துருச்சா? அப்பாடா, இப்பதான் திரும்பவும் ஷவர்ல ஷாம்புக்கு பதிலா தண்ணி வருது. சரி, சீக்கிரமா குளிச்சுட்டு போலாம். நான்சி அக்கா, ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கக்கா, சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துருவேன். கடைசி ரவுண்ட் குளிச்சுட்டு இருக்கேன்க்கா. டே சிண்டு, இப்ப நீ வர போறியா இல்ல அடுத்த ஆள வர சொல்லட்டுமாடா? எவ்வளவு நேரம்டா குளிப்ப? பண்டி அண்ணா, என்னண்ணா இது குளிக்கிறப்ப இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வேணா அடுத்த ஆள வர சொல்லிக்கோங்கண்ணா, எனக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, நான் குளிச்சுட்டு தானா வருவேன். லில்லி, நம்ம வாயில சொல்லிக்கிட்டு இருந்தா அவன் கேட்க மாட்டான். நீ உள்ள போய் அவனை வெளியில இழுத்து விட்டுற லில்லி.
My God சிண்டு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சிண்டு? பண்டி, நான்சி எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா இங்க வந்து பாருங்க. ஓ my God சிண்டு, ஷவர்ல இருக்கிற தண்ணி ஃபுல்லா பாத்ரூம் ஃபுல்லா வெட் ஆயிடுச்சு.
அக்கா, நான் என்னக்கா பண்றது? ஷவர்ல ஏதோ அடைச்சிட்டு இருந்துச்சு, எடுத்து விட்டேன், ரொம்ப ஃபாஸ்டா வருதுக்கா.
பண்டி அண்ட் நான்சி கொஞ்சம் சீக்கிரமா பாத்ரூம் குள்ள வந்து பாருங்க. சிண்டு அங்க வந்து ஃப்ளோர் ஃபுல்லா டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நான் என்ன பண்ணேன்? ஷவர்ல ஏதோ அடைச்சிருந்துச்சுன்னு எடுத்து விட்டேன், அது ரொம்ப ஃபாஸ்டா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ டேய் சிண்டு, என்னடா பண்ணி வச்சிருக்க? எங்க அம்மா பார்த்தாங்கன்னா என்ன அவ்வளவுதான்டா திட்டுவாங்கடா. என்னடா சிண்டு இது, ஷவர்ல இருந்து இப்படி வேகமா தண்ணி வந்துட்டு இருக்கே.
நான்சி அக்கா, ஷவர் செட் பண்ணவங்க சரியா பண்ணலக்கா, நான் தான்க்கா இப்ப சரியா பண்ணிருக்கேன்.
டேய் பண்டி, இப்ப நீ உள்ள வந்து பார்க்க போறியா இல்லையா?
என்ன நான்சி, அப்படி என்னதான் பண்ணிருக்கான்? ஐயோ அம்மா, ஐயோ என்னது இது பயங்கரமா வழுக்குது. ஐயோ ஐயோ அம்மா.
பாத்ரூம் ஃபுல்லா தண்ணி ஷாம்புவா கொட்டி வச்சிருக்கான். கால் எங்க வச்சாலும் பயங்கரமா வழுக்குது. தயவு செஞ்சு அவனை வெளியில வர சொல்லு.
டேய் சிண்டு, நீ குளிக்கிறியா இல்ல தண்ணியெல்லாம் வெளியில எடுத்து விட்டுட்டு இருக்கியாடா? அண்ணா எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொடுங்கண்ணா, நான் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வந்துடுறேன். உடம்பு ஃபுல்லா ஷாம்பூவா இருக்குண்ணா.
எனக்கு தெரியாது பண்டி, நீயும் உன் தம்பியும் சேர்ந்து தான் இந்த பாத்ரூம் ஃபுல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும். இல்லாட்டி எங்க அம்மா அவ்வளவுதான்.
டேய் இப்ப நீ எந்திரிச்சு வரப்போறியா இல்ல நான் போய் எங்க அம்மாவை கூப்பிட்டு வரட்டுமாடா? அண்ணா அங்கேயும் சரியா குளிக்க விட மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் சரியா குளிக்க விட மாட்டேங்கிறீங்க. நான் சரியாவே ஷாம்பு போற அளவுக்கு குளிக்கவே இல்லை தெரியுமா? என்னமோ பண்ணுங்கண்ணா. இந்த ஷவர்ல பிரச்சனைக்கு என்ன சொல்றீங்க? நான் குளிக்கும் போதெல்லாம் ஷவர்ல இருக்கிற தண்ணி பாத் டப்புக்குள்ள தானே விழுகுது. இந்த சிண்டுவே கிட்டத்தட்ட ஒரு டேங்க் தண்ணியை முடிச்சிட்டான். இதுக்கு மேல குளிச்சோம்னா மத்தவங்களுக்கு தண்ணி இருக்காது. சரி நம்ம போலாம்.
My God, இந்த சிண்டுவை ஃபர்ஸ்ட் ஆளா குளிக்க விட்டது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. ஃப்ளோர் ஃபுல்லா இப்படி வாட்டரா இருக்கே. ஷாம்பு இருக்கா இல்லை எல்லாத்தையும் மொத்தமா முடிச்சிட்டானான்னு தெரியல. சரி ஓகே, நம்மளும் ஷவர் ஆன் பண்ணி குளிக்கலாம். My God, தண்ணி ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி இருக்கே. சிண்டு ஷவர் ஹெட்டை கழட்டி வச்சிருந்தால அதை போட்டு பார்க்கலாம். ஓ my God, தண்ணி உண்மையாவே ரொம்ப கம்மியாக தான் வருது. இப்பதான் புரியுது அந்த ஷவர் ஹெட்டை எதுக்காக சிண்டு கழட்டி வச்சான்னு. வா, உண்மையாவே சூப்பரா இருக்கு. My God, இருந்த எல்லா ஷாம்பு பாட்டில் இருக்கிற ஷாம்புவையும் காலி பண்ணி வச்சிருக்கான். இது ஒரே ஒரு ஷாம்பு தான் இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி இதுலயே குளிக்க பார்ப்போம். லா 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 லா. அந்த ஷவர் ஸ்விட்ச் எங்க இருக்குன்னு தெரியலையே. வாவ், இந்த ரெயின் ஷவர்ல குளிக்கிறது உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. லில்லி ரொம்ப லேட் ஆயிருச்சுப்பா, ரொம்ப லேட் பண்ணாம கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு வாப்பா. My God, இந்த ரெயின் ஷவர்ல ரொம்ப நேரம் குளிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆனா ரொம்ப நேரம் குளிச்சா தண்ணி காலி ஆயிடும்னு நினைக்கிறேன். ஓகே நான்சி, நான் குளிச்சு முடிச்சிட்டேன். My God, floor ஃபுல்லா வாட்டரா இருக்கு. சரி ஓகே நான்சி, கேர்ஃபுல்லா வா. என்னது இது? எங்க அம்மா தரையில தண்ணியே படக்கூடாதுன்னு சொன்னாங்க. இங்க இவ்ளோ தண்ணியா இருக்கு. கொஞ்ச நேரத்துல காஞ்சிடும்னு நினைக்கிறேன். நம்மளும் குளிக்கலாம்.
அட கடவுளே, அந்த புஷ்பா வந்து சொன்னப்ப நான் நம்பவே இல்லை. ஏய் நான்சி, என்னடி இது? புதுசா கட்டின பாத்ரூம் மாதிரியா இருக்கு. ஃப்ளோர்ல டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதெல்லாம் இன்னும் சரியா ஒட்டியிருக்க கூட ஒட்டியிருக்காது. அதுக்குள்ள இப்படி தண்ணியை நிக்க வச்சா டைல்ஸ் எல்லாம் வந்துரும் அந்த இன்ஜினியர் சார் சொன்னாரல்லடி.
அம்மா, இதெல்லாம் நான் பண்ணலம்மா. அந்த சிண்டு தாமா ஷவர்ல இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து வெளியில விட்டுட்டாம்மா.
ஏண்டி, அவன் ஷவர்ல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில விடுற வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நீ அப்பவே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. இன்னும் அரை மணி நேரத்துல இதை ஃபுல்லா நீ சுத்தம் பண்ணி வைக்கிற, புரியுதா?
நான்சி, உங்க அம்மா கோவப்படுறதும் நியாயம் தானே. புதுசா கட்டின ஃப்ளோர் இன்னும் சரியா காஞ்சிருக்க கூட இருக்காது.
I'm really sorry Nancy. என் மேலே கூட தப்பு இருக்கு தெரியுமா? அவன் ஏற்கனவே நிறைய தண்ணி ஊற்றி வச்சிருந்தான். அது மேலே நம்ம எல்லாரும் சேர்ந்து வெயிட் பண்ணிட்டோம். இங்கே பாரு, ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் எல்லா டூல்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நான்சி. நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை சரி பண்ணிடலாம்.
ஏ லில்லி, நீ கொண்டு வந்திருக்கிற வேக்யூம் கிளீனர் கூட ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இழுக்குதுப்பா. வேக்யூம் கிளீனர் ஒரு பக்கம் ஓட்டட்டும். பண்டி, நான் இந்த மாப் வச்சே நல்லா துடைக்க போறேன் பண்டி. எங்க அம்மா சொன்னாங்க, நல்லா காத்த விட்டு நல்லா ட்ரை பண்ண சொன்னாங்க. நீ போய் ஒரு ஃபேன் இருந்தா எடுத்துட்டு வா, இங்க மாட்டி அப்படியே காய வச்சிடலாம்.
நிறைய தண்ணி இருக்கு நான்சி, இதுக்கு எவ்வளோ போடுறது? நீ என்கிட்ட விடு, அந்த பிரஷ்ஷை கூட. இந்த தண்ணி எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஓரமா தள்ளி. ஐயோ, இந்த பக்கம் மேடா இருக்கு, அந்த பக்கம் தான் பள்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். இரு, அந்த பக்கம் தானே வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. தண்ணியை ஃபுல்லா அந்த பக்கம் தள்ளி முதல்ல வெளியில ஏத்திடலாம் சரியா? அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருக்கிற தண்ணிக்கு ஃபேன் போட்டா போதும்.
கைஸ் கைஸ் வெயிட் பண்ணுங்க, என்கிட்ட கூட ஒரு ஐடியா இருக்கு. இங்க பாத்தீங்களா, இந்த ஃப்ளோர் எல்லாம் க்ளீனாக தானே இருக்கு. டவல்ஸ் ஃபுல்லாக போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா நல்லா ஃப்ளோர் இருக்கிற தண்ணி எல்லாம் இழுத்துக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த டவல்ஸ் வேணா நம்ம வாஷ் பண்ணிடலாம். உங்க மாமா கூப்பிட்டு காமி நான்சி, அவங்க உண்மையாவே ரொம்ப வருத்தப்பட்டாங்க தெரியுமா? ரொம்ப thanks lily. அம்மா அம்மா இங்க வாங்கம்மா.
என்னடி நான்சி, பரவாயில்லையே, நாலு பேர் சேர்ந்து வேக்யூம் அது இதுன்னு போட்டு ஓரளவுக்கு சரி பண்ணிட்டீங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே நீங்கள் யாரும் புது பாத்ரூமில் குளிக்க வேண்டாம். நீங்கள் எல்லாரும் பழைய பாத்ரூமில் குளிச்சிங்கன்னா போதும். இது காயறக்கே ஒரு வாரம் ஆகும்னு அந்த இன்ஜினியர் சார் சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறது புரியுதா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், இந்த வீடியோல யார் யார் எந்தெந்த ஆர்டர்ல குளிச்சாங்க? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. Thank you so much, bye.